எங்க இதுல ஒரு செத்தா நாங்க பிச்சை எடுக்கணும். உப்பு சரிஞ்சு மூச்சு பேச்சு இல்லாம கிடந்தான். யூனிஃபார்த்தை பாத்துக்கோங்க, நல்லா அந்த வீடியோ எடு. உப்பள யூனிஃபார்ம் 1942ஆம் ஆண்டு துவங்கின உப்பளம் 70. எங்கட ஜிஎம்முக்கு கண்ணாடி கட்டினாரா உப்பு வெள்ளையா இருக்குன்னு நினைச்சிருவாரு. கண்ணாடி இப்ப நீங்க யாருக்கு அனுப்புறீங்க? எந்த முதலாளிக்கு அனுப்புறீங்க? அங்கிற இடத்துல எங்கட மண்ணுல வந்து நின்னுடோ பொம்பளை ஆக்களை போட்டு ஏத்த முடியுமா? வர வேலையில வெளியே போ, உங்களுக்கு வேலை கிடையாது. ஏன் ஓட்டு போட்டு நாங்க தான் வச்சோம். அவர் நாள் 10 நாள். இப்ப இந்த மாசமெல்லாம் வந்து நாங்க தொடர்ந்து வேலை செய்யற மாசங்க. மாசத்துல 10 நாள் 5 நாள் அப்படிதான் வேலை. வேலை வந்து ஒழுங்கா மரியாதை கொடுத்து கதைக்கிறது இல்லை. இந்த லொரியை வந்து பொம்பளை ஆக்களை போட்டு ஏத்த முடியுமா சொல்லுங்க? 30 கிலோ பொம்பளை ஆக்களை போட்டு ஏத்த முடியுமா? ஏத்த முடியாது. அவ்வளவு கஷ்டம். எல்லாருமே பொம்பளை ஆக்கள் இருந்தாங்க, எல்லாம் பயங்கர கஷ்டம். அது ஒண்ணு. வந்து மூணாவது ஒரு மரியாதை இல்லாத கதை பேச்சு. வர வேலையில வெளியே போ, உங்களுக்கு வேலை கிடையாது. ஏன் இப்ப கூட காலையில கூட எல்லாம் வெளியே போ, வேலை கிடையாது. என்னவோ இவங்க அப்பா வந்து இந்த உப்பளத்தை விலைக்கு வாங்கினாங்க. யார் இவங்க? முத எங்கட இடத்துல எங்கட மண்ணுல வந்து நின்னுக்கிட்டு எங்க மண்ணுக்கும் காசு தான். இவங்க யார், எங்க இருந்து வந்துட்டு என்ன பேசுறாங்க? அவங்க ஒரு மரியாதை கொடுக்குற ஒரு ஆளுக்கு ஒரு மரியாதை கொடுக்கறது கிடையாது. வெளியே போ, எதுக்கு எடுத்தா வெளியே போ, வெளியே போ, வெளியே போனா நான் எங்க போறது? இங்கதானே வாழ்றோம் நாங்க.
9 வருஷம் 9 வருஷமும்
வேலை இல்லை, நீங்க எல்லாம் போங்க, வேலை தொடங்கி நாங்க சொல்லி விடுறோம்னு சொல்லிக்கிறோம். ஆனா வேலை இங்கே ஆக்களுக்கு கொடுத்து கொண்டு
இது வந்து இப்ப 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 நடக்கிறது. இதுக்கு முன்னுக்கெல்லாம் ஒரு சிங்கள மேனேஜர் இருந்தாரு, நல்லா செஞ்சாரு. அதுக்கு முன்னுக்குள்ள மேனேஜர் நல்லா செஞ்சாங்க. எக்ஸ்பீரியன்ஸே இல்லாம ஒரு சின்ன ஒரு பையன், எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா மரியாதை நான் காய்ச்சிக்கிறேன். எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. 2 வருஷத்துல இல்லாம ஆளை தூக்கி மேனேஜரா எப்படி போடுவாங்க? ஒரு மேனேஜ் பண்றது என்ன மேனேஜ்மெண்ட் தெரியுமா அவங்களுக்கு? 680 ஏக்கர் காணி, இதுல வந்து 150 பேருக்கு வேலை கொடுக்க முடியலன்னா இவங்களாம் என்ன மேனேஜ்மெண்ட்? என்ன மேனேஜ்மெண்ட்? 680 ஏக்கர் காணி இது, இதுக்குள்ள 150 பேருக்கு வேலை கொடுக்க முடியாதா?
வேலை தொடங்கினா சார் நாங்க லீவ் இல்லாத வேலை செய்யுங்க, அதை ஒண்ணு இல்லைங்கன்னா கட்டாயம் வேலை செய்யுங்க, ஞாயிற்றுக்கிழமை வாங்க அப்படின்லாம் வேலை செய்யணும். எங்களுக்கு வேலை உப்பு சீசனுக்கு மட்டும், மற்ற நாள்ல வேலை இல்லை வெளியே போங்க அப்படின்னு சொல்லுவோம். மரியாதை இல்லை சார் எங்களுக்கு.
இவங்கள்ட்ட வந்து
அடுத்ததுக்கு மேல வேலை இல்லை, வழியால போகும்.
படிப்பு ரீதியை விட எங்களுக்கு 30 அனுபவசாலி தான் எங்களுக்கு செயல்படுறது வந்து.
இப்போ இதுண்ட மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்கு?
வெரி வெரி பேட். சீரியஸா நான் மேனேஜ்மெண்ட் இருந்து லோ.
வேற பொறுப்பா ஜிஎம்.
ஜிஎம் மூலமா வந்த மேனேஜர் தான் இவர். ஜிஎம் மூலமா வந்த மேனேஜர் தான் இவர். அவர் அங்க இருந்து சொல்ல இவர் கேட்க. ஜிஎம் வந்து மிஞ்சி போனா வருஷத்துக்கு ஒரு தடவை வருவாரு.
2 மாசம் ஒருக்கா.
வந்தா ஆனா மீட்டிங் வைக்க மாட்டேன்.
எங்க எங்கட ஊழியர்களுக்கும் யூனிஃபார்ம் இதுதான். யூனிஃபார்த்தை பாத்துக்கோங்க நல்லா, அந்த வீடியோ உப்பள யூனிஃபார்ம் இதுதான். எத்தனை 1942ஆம் ஆண்டு துவங்கின உப்பளம் 72 வருஷம், 72 வருஷம் அந்த உப்பளம் இயங்குது. ஆனா எங்களோட யூனிஃபார்ம் சில பேருக்கு யூனிஃபார்ம் கிடையாது,
அதுவும் பரவ அடிப்படையில்.
வர வடி யூனிஃபார்ம் கிடையாது. அது
உங்களுக்கு நான் நிரந்தர தொழிலா அல்லது
எங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. நாங்க
நாங்க நிக்கணும், வாங்கண்டா வரணும்.
வேலைக்கு வந்தா காசு.
வேலைக்கு வந்தாதான் காசு.
அதுவும்
5 பேர் சேர்ந்து 12 லோடு உப்பு வந்து டிராக்டர்ல ஏத்தி ஆகணும். சரி, இது வரைக்கும் எவ்வளவு லாபத்தை எடுத்து கொடுத்துருப்போம். இந்த ஃபேக்டரி எப்படி வந்துச்சு? இந்த சரி ஒன்னும் தேவையில்லை.
இந்த லாபத்தால.
இவ்வளவு உப்பு இருக்கு, இத்தனை லொரியை கொடுத்து நீங்க எங்க அனுப்புறீங்க? இப்ப 320 ரூபா 380 ரூபா போது உப்போட வேலை. எங்க வருமானத்துக்கு நீங்க உப்பு கொடுக்குறீங்களா? இல்ல நீங்க ஏன் உப்படைச்சு எங்களுக்கு கொடுங்களேன்.
இப்ப நீங்க யாருக்கு அனுப்புறீங்க? எந்த முதலாளிக்கு அனுப்புறீங்க? அப்ப எங்களை கவர்மெண்ட் ஒரு இதை வந்து நீங்க ஒரு கார்பரேட் நிறுவனம் மாத்துறீங்க தானே, கார்பரேட் நிறுவனமா நீங்க மாத்துறீங்க தானே. உங்களுக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்தது? நீங்க யார் மூலமா செயல்படுறீங்க? இதுதான் எங்களுக்கு தேவை. மூலமா செயல்படுற உன்னை யார் உனக்கு சொல்றாங்க?
வந்து முதல்ல வந்து இந்த அமைச்சர்கள் எல்லாம் வந்து திறந்தாங்க.
ஓ, வந்து ஓப்பன் பண்ணோம்.
அதான் அவர் பேரை மாத்தி வச்சுட்டு போயிருக்கிறார்.
அதே மாதிரி பேரே மாத்தி விட்டு போயிட்டாங்க. ஆனா கேட்டதுக்கு
ஐயா
வேற பேர
ராஜா ஒன்று வந்து பேர். சரி, பிறகு இப்ப உப்பு வந்து இங்க பேக் பண்றது இல்லையா?
இல்ல, ஒன்றும் இல்லை.
இல்ல,
அந்த திறந்த ஆண்டு மட்டும்தான்
ஒன்றுமே திறந்த ஆண்டு மட்டும் செய்தவே.
ஏன், என்ன காரணம்?
ஏதோ சிலிண்டர் ஒன்று வடிச்சுட்டுன்னு சொல்லி நிப்பாட்டிக்கணும்.
அது உண்மையா பொய்யா?
வெடிச்சது உண்மைதான், வெடிச்சது உண்மைதான். அது வெடிச்சதை செய்யலாம் தானே, இவ்வளவு செலவு பண்ணாங்க, வெடிச்சதை செஞ்சிருக்கலாம் தானே.
நான் சின்ன பேக்கெட் பண்றேன்.
வெடிச்ச போட ஒரு 10 நாள்
இல்ல, இது 15 நாளைக்கு மேல. 15 நாளைக்கு மேல.
இல்ல, 10 நாளா 15 நாள் ஒரு கிழமைக்கு என்னன்னா சார்,
15 நாளைக்கு மேல.
15 நாள் வலிச்சேன்றால் என்ன ஒன்றும் திருத்துறக்கு நடவடிக்கை எடுக்கல.
சொல்லிடும், இந்தியால இருந்து வருது வருதுன்னு சொல்லிடும் முடிய என்ன சாமான் வரையில இன்றைக்கு வருது நாளைக்கு வருது. ஆனா இது வரைக்கும் அந்த பட்டி ஓப்பன் பண்ண அன்று அரைச்சதுக்கு பிறகு இது வரைக்கும் இங்க ஒரு பேக்கெட்ன்றது எதுவும் அடிக்கல.
ஆனா
இருந்து அனுப்புறது தூள் உப்பா அல்லது
கல்லு
தூள் தூள் இங்க அனுப்புறது, ஆனா லொரிக்கு அனுப்புறது கல்லு, கல்லுப்பு.
என்ன கல்?
அங்கிருந்து அவங்க பேக் பண்ணி இங்க நம்ம ரிட்டர்ன் நம்மளுக்கே அனுப்புறாங்க, விலைக்கு விநியோகம் பண்றாங்க. சரியா?
அது என்ன கம்பெனிக்கு போகுது?
அது நிறைய கொம்பெனிக்கு போகுது.
அது வைகாமுக்கு போகுது.
கொம்பெனிகள் தனியா இருக்கு தான் போகுது,
தனியா இருக்கா? அரசு
தனியார்
தனியாக தான் போகுது.
தனியாருக்கும் போகுது, தனியாருக்கும் போகுது.
அம்பாந்தோட்ட உப்புண்டு வர்றது என்ன?
இருக்கோம்.
அம்மாந்தோட்ட உப்பு கொண்டு வர வந்து எங்களோட உப்பு தான் அவங்க வேற ஒரு பேர்ல சேல் பண்றாங்க.
இங்க இருந்து எடுத்து விலைக்கு அங்க இருந்து அம்மாந்தோட்டையில எங்க மாவட்டத்துக்கு வருது.
அது எங்களுக்கு வருதா அல்லது அங்க அம்பாந்தோட்டையில விளையிற உப்பு தான் இங்க வருதா? இல்ல
இல்ல இல்ல இல்ல, எங்கட சார் அம்மாந்தோட்டைக்கு விற்கிறான்.
இங்க விளையிற உப்பு தான் அம்மாந்தோட்ட
அங்க இருந்து புத்தளத்துல இருந்து திரும்ப எங்களுக்கு விற்பனைக்கு அது வருகிறது. பேக்கிங்ல அடிச்சு
வேற வேற
இந்த அயடின் உப்பு ரயவு உப்பு தான் வருதா?
இப்ப ராஜா
இல்ல இல்ல,
உப்புன்னு அடிக்க இல்லை. அதை குழப்பத்துல நிக்கிற இன்னுமே மாற்றம் செய்ய இல்லை, மாற்றம் செய்ய.
மாற்றம் செய்யல.
இன்னும் அந்த பேர் மாற்றப்பட இல்லை.
இல்ல, மாற்றப்பட
இல்லை
ஆனா எல்லா இடம் சொல்லிட்டுட்டோம் மாத்திட்டோம்னு சொல்லி. ஆனா அவை மாத்த இல்லை. இந்த கிடக்கு தானே உங்களுக்கு தெரியும்.
இந்த மினிஸ்ட்ரி ஆக்கள் வர்றாங்க.
இல்ல, இது இது national salt limited.
இல்ல, இது வந்து national salt office, national salt office உள்ளுக்குள்ள பேக்கிங்ல தான் போட்டுருக்காங்க.
பேக்கிங்ல தான்
இது என்னன்னா வந்து இப்ப மினிஸ்ட்ரி ஆக்கள் வராங்கன்னு சொல்லி அனுராக் அவர் தடபுடலா போட்டு இந்த வேலையெல்லாம் செய்யறீங்க. மேல் மிச்சமா ஆட்களை வெளியில உள்ள ஆட்கள் எல்லாம் கூப்பிடுறீங்க, கூப்பிட்டு செய்ய வைக்கிறீங்க. ஒரு 5 நாளைக்குள்ள செஞ்ச வேலைகள் தான் இந்த மதிலும் இந்த கட்டிடம், உள்ளுக்குள்ள ரோடு. அவர் வாராருன்னு சொல்லிட்டு கெரவல் ரோடு ஓட்டு போட்டு நாங்க தான் வச்சோம். அவர் எப்படி இருந்தாலும் வர போறாரு, ரிப்பன் கட் பண்ண போறாரு. அவர் வாரான்னு சொன்னா தடபுடலா எங்கெங்க இருந்தோ கார்கள் வருது, அது வருது, இது வருது.
பார்த்து நம்ம ஆனோம்.
அப்புறம் எங்க மத்த டைம்ல எங்க போறீங்க? எல்லாருமே எங்க போனீங்க? அங்க சாகுறோம். ஒரு மெடிசன் இருக்கான்னு கேளுங்க உள்ள. அந்த பொடியும் உப்பு சரிஞ்சு, எங்க உப்பு சரிஞ்சு அந்த பொடிய இந்த நீங்க உப்பு சரிஞ்சு மூச்சு பேச்சு இல்லாம கிடந்தான்.
இங்க
ஒரு வாகனம், எத்தனை வாகனம் இருக்கு? ஒரு வாகனம் வரல. 1990க்கு நான் அடிச்சு வர வச்சு கிளிநொச்சி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பினேன். மேனேஜர் கூட வந்து பார்க்கல, மேனேஜர் கூட வந்து பார்க்கல. மேனேஜருக்கு வந்து அதை தெரியாது. அவருக்கு வந்து ஒரு கணக்கேல பொருட்டே இல்லை. அவர் மனுஷனாவே பாக்குறது கிடையாது.
மேனேஜர் எங்க இருக்குன்னு பாருங்க.
மேனேஜர் யாழ்ப்பாணம். ஆமா, யாழ்ப்பாணம் அடுத்தது இன்னொரு ஆள் இருக்காரு கியூசின்னு சொல்லி. அவர் அதை விட ஐயோ என்ன பேரு, அவன் அதை விட மோசம். பேர்கள் கூட எங்களுக்கு தெரியாது அவங்களோட பேர்கள். சிங்கள
பழைய ஆக்கள் எல்லாத்தையும் தூக்கி தூக்கி வெளியில புதுசா வார அவைடான இவங்களால வாரதே
அனுபவசாலிகளா அனுபவசாலிகள் எங்களுக்கு கூப்பிட்டு வேணும்.
அது என்ன ஆட்களை எடுக்கின மேன் பவர் இருக்கா?
அது அவங்கள்ட்ட தான் கிடையாது. மேன் பவரோ அரசியல் பொலிட்டிக்கல் பவரோ என்ன பவரோ அது அவங்கள்ட்ட தான் கேட்கணும். எப்படி நீங்க எடுக்கிறீங்கன்னு இதை எங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரிய மாட்டேங்குது.
தெரியாது என்னன்னு.
கராச்சி
அனுபவம் உள்ள ஆட்கள்.
அனுபவம் இல்ல ஆக்களை.
அனுபவம் உள்ள
2016ஆம் ஆண்டு விஷயம்னு சொல்லி எங்களுக்கு எஸ்ஓ 2016ஆம் ஆண்டு மன்னார்ல இருந்து வந்தாரு. வந்து உப்பு எடுத்து அவ்வளவு லாபம் காட்டி இன்னைக்கு வரைக்கும் ஸ்ட்ராங்கா நிக்கிற ஒரு மனுஷன்.
போன வருஷம் எடுத்த உப்பும் அவர் கட்டி வச்ச
அவர் கட்டி வச்ச மண்ணை கூட அவர் இன்னைக்கு வரைக்கும் வித்து கொடுத்திருக்காரு.
இந்த வரைக்கும் விற்கிறது அவர் கட்டி
மண்ணு மண்ணு மண் சொட்டு, மண் சொட்டுனா
இன்றைக்கு விற்கிறது
தந்தாவே முடியும்.
உப்புல வந்து கழிவு மண்ணு, அதை கூட தென்னை மரத்துக்கு போறதுக்கு விற்க வச்ச ஒரு மனுஷன்.
அவரை மட்டும்
அவரை மேனேஜ்மெண்டா போடல. உப்புனாலே ஒண்ணுன்னு தெரியாது. எங்கட ஜிஎம்முக்கு கண்ணாடி கட்டினாரா உப்பு வெள்ளையா இருக்குன்னு நினைச்சிருவாரு. கண்ணாடியோட தான் வருவாரு. டப்புனு கண்ணாடி என்னடா உப்பு வெள்ளையா இருக்குன்னு கேட்டுருப்பாரு. எனக்கு பயம் திடீர்னு. உண்மையாலுமே டக்குனு சிரிக்கிறே சொல்லல. எங்கட ஜிஎம் வந்து கண்ணாடி கட்டினாரா ஐயோ உப்பு வெள்ளையா இருக்குன்னு பதறிட போறாரு. எனக்கு கருப்பா தான் இருக்க போது அவருக்கு. ஒண்ணுமே தெரியாதவங்க சும்மா சம்பந்தம் இல்லாம என்னத்தை செய்யறாங்க. அதான் எங்களுக்கு மேனேஜ்மெண்ட் தேவையில்லை, இந்த மேனேஜர் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு ஜிஎம்மும் தேவையில்லை. புதுசா ஃப்ரெஷ்ஷா யாரா இருக்கு? எங்கட பழைய எஸ்ஓன்னு ஒரு ஆள் இருக்காரு, அவருக்கு நல்லா தெரியும் எல்லா பத்தியும்.
அவரே அவர் இருந்தா உப்பு
அவரை போட சொல்லுங்க மேனேஜரா.
ஒரு காலம் இந்த ஆனர உப்புறத்துல உப்பு இல்லாம போனதே இல்லை.
அவர் இருந்த காலத்துல நாங்களுக்கு கஷ்டப்படாமலே இப்படிதான் நாங்கள்
அந்த என்ன முறையில அந்த தண்ணி காட்டி எடுக்கிறன்றது தெரியாது.
அவருக்கு நிறைய அனுபவம் இருக்கு.
அவருக்கு தான் அனுபவசாலி அவர்.
அனுபவம் இல்லாத ஆளை போட்டதால அந்த அனுபவம் இருக்கிற ஆள் வந்து எங்க தண்ணியை கொண்டு வந்து எங்க காய்ச்சி எங்க பாத்தியில கட்டலாம் வந்து அவருக்கு தெரியும்.
சரி, இரவுக்கு மழை பெஞ்சும் முடிய தண்ணி அடிச்சு உப்பு கட்ட விடுவார் எங்களை.
இது இங்க இப்ப வந்திருக்கிற ஆளுக்கு அது தெரியாது.
நாங்கள் இப்ப மழை இருந்தா வேலையே இல்லை.
அப்படியே கடல்ல இருந்து தண்ணி வந்து காய்ச்சியில அப்படியே கட்டுறாரு. அது உப்பு பிடிக்க லேட் ஆகுது. அதோட மழையும் வந்து அந்த பிடிச்சி வர டைம்ல மழையும் வந்து குழப்பிடும். 3-4 மாசமா எங்களை நாங்க சம்பளம் எடுக்கிறோம் 6000 8000
எங்களுக்கு வேலை 5000,
தை மாதத்துல இருந்து
ஒரு மாசம்.
4 நாள் வேலை, 5
அப்படிதான்
ஒரு மனிதன்
நாள் வேலை, 6 நாள் வேலை.
ஒரு மாதத்துல
சராசரி சம்பளமே ஒரு நாளைக்கு 1500 கௌரவம் அங்கீகாரம் கொடுத்துருக்கு.
உங்களுக்கு உங்களோட வேற நேரம் என்ன? காலையில
6:30.
ஆறுல இருந்து 2:30
2. எத்தனை பேருக்கு சராசரி கிடைக்குது ஒரு நாளைக்கு?
வேலை வேலை சீசன் சொன்னா இல்ல இருக்கு.
டேர்ன் தான்
இப்ப
டேர்னிங் கொண்டாடுற ஒரு நாளைக்கு தான்.
இப்ப 2-3 மாசமா 10 தான்.
15 15 பேர் 20 பேருக்கு தான் அந்த வேலை.
ஒரு மாதிரி நாங்கள் 15 நாள் வேலையும் செய்ய மாட்டோம். அதுக்கு லீவு கிளம்புறது
அது சனி ஞாயிற்றுக்கிழமை போயா வந்துடும்.
நாங்கள் இது
நீங்க சொன்னீங்க லொரியில ஏத்துறீங்க பெண்கள்.
பெண்களை
என்ன ஏத்துறீங்க?
பேக்ல போட்டு சணலால கட்டி போட்டு தலையில வந்து
உள்ளுக்குள்ள போடுங்கள் பாவம்.
போக்லிப் வாகனம்
அங்க அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இப்பதான் ஜேசிபி டிப்பர் எடுத்து போட்டிருக்காங்க.
மேன் பவரால
எல்லாட்டி கொண்டு போங்க.
ரோட்ல தூக்கம், தலையில தூக்கம்.
பெண்கள்லாம் செய்யணும்.
நாங்க
சில நேரத்துல நாங்க உதவி செஞ்சு கொடுக்க போவோம். அதுகளே பாம்பத்தை ஏற்கனவே நீங்க லொரி ஏத்துறீங்க தம்பிலா, நீங்க போங்கடான்னு சொல்லி 4 மணி 5 மணி வரையும் கடைசியா போன
டார்கெட் ஏதோ சொன்னீங்க.
ஒன்றரை லோட்டு உப்புல
ஒன்றரை லோடு ஏத்தி ஆகணும்.
கட்டாயமே.
எத்தனை பேர்?
ஒரு ஆள் பாத்தியில இருந்து உப்பை வந்து மேல எடுத்து எடுத்தாகணும். பாத்தியில இருந்து உப்பை வந்து இழுத்து அத்தாங்க போட்டு இழுத்து தூக்கி ஒன்றோட உப்பு காட்டி ஆகணும். அதெல்லாம் சட்டமே இல்லை.
அதுவும் வந்து டிராக்டர்ல வந்து மட்டத்துக்கு ஏத்தாயிரும் மூச்சி தான் ஏத்தி.
2500 கிலோவுக்கு மேல இருக்கணும் ஒரு லோடு.
அப்ப உங்களோட இது என்ன யார் உங்களை சூப்பர்வைஸ் பண்றது?
உள்ளுக்கு இருக்கணும், எல்லாம் உள்ளுக்கு போயிட்டு
அவையல் உங்களோட பக்கம் நிக்கணுமா இல்ல மேனேஜ்மெண்ட்?
அதுகளும் முதலைங்க, அதுவும் அதை விட பெரிய முதலைங்க. நான் சிரிப்புக்கு சொல்ல, அது பெரிய முதலைங்க. இதுகள் பெரிய முதலை, அதை விட பெரிய முதலையும் சூப்பர்வைசர்.
நாங்க அந்த நேரம் வந்துச்சு இந்த
சப்போர்ட்ல நியமனம்.
அவையெல்லாம் நியமனம். இங்க வேலை செய்யாத ஒருத்தருக்கு நியமனம் கொடுக்கல.
2016 17 வேலை செய்து எங்களை கொண்டு
வாகன வசதி கொடுத்தது இல்ல சார், இது வரைக்கும் வாகன வசதி கொடுத்தது இல்ல. உப்பு சீசனுக்கு மட்டும் தான் வாகன வசதி கொடுக்குறாங்க. உப்பு சீசனுக்கு மட்டும் தான் வாகன வசதி. நீங்க நல்லா பாருங்க, ஒரு 5 நிமிஷம் கேளுங்களேன். இங்க ஆடை தொழிற்சாலை இருக்கு, கேளிக்கை தொழிற்சாலை, கேளிக்கை விடுதி இருக்கு, நிறைய இருக்கு. ஆம்புலன்ஸ் இருக்கும். ஆடை தொழிற்சாலையில எப்பயுமே ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று உள்ள இருக்கும். நேசு, அது மெடிக்கல் நேசு எல்லாருமே இருக்காங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, நீங்களும் அது தெரிஞ்சிருக்கும். ஆக்களை டிரான்ஸ்போர்ட், ஆக்களை ஏத்தி இறக்குறதுக்கு அவங்களுக்கு சம்பளம். ஒரு மனுஷன் செத்து போனா 1 லட்ச ரூபா காசு. குடும்பத்துல எங்க இதுல ஒருத்தர் செத்தா நாங்க பிச்சை எடுக்கணும், 100 ரூபா தான் 50 ரூபா தான். உண்மை கதை. பஸ் கூட பிடிச்சு கொடுக்க மாட்டாங்க தெரியுமா? என்ன அடிக்கிற நாங்க காசு கொடுக்கணும். இது எவ்வளவு பெரிய தேசிய உப்பளம், இது எவ்வளவு பெரிய உப்பளம், இது எப்படி ஒரு பவர்ஃபுல்லான இடம். நேத்து முளைச்சது உங்களுக்கு தெரியும். நான் எதை சொல்ல வரேன்னு. அவங்களுக்கெல்லாம் எவ்வளவு ஒரு விடி, எப்படி ஒரு ஸ்பெஷாலிட்டியான வாழ்க்கை அவங்களோட. ஆனா எங்கட வாழ்க்கை எங்களுக்கு யூனிஃபார்ம் கூட ஒழுங்கானது இல்லை.
எங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு போனஸ் ஒன்று தருவாங்க 20,000. அது வந்து கவர்மெண்டால 20,000 தான் கொடுப்பாங்க உங்களுக்கு கொடுக்க சொல்லி. அதை வந்து இங்க 1500, 5000, 10,000. ஆனா வரவு பார்த்து கொடுக்க சொல்லி அப்படி உள்ள கொடுக்கல. அதை சொல்றது வருஷ போனஸ் வந்து
வரவு வந்து உங்களோட குற்றம் இல்லை தானே. உங்களுக்கு 30 நாள் தான் நீங்க வேலை செய்யணும்.
எங்கட குற்றம் இல்லை, 30 நாள் எங்க வேலை தான்
பிரிச்சு பிரிச்சு ரொட்டேட் பண்ணி
பேட்டரி ஓப்பன் அண்டு மேடையில வச்சு 7 பேருக்கு ஒரு 7,000 சாமான் கொடுத்தாங்க. அதுதான் சாமான் எல்லாருக்கும் சொன்னேன். கடைசியில இங்க ரூமுக்கு வச்சு
1 கிலோ சீனி, ஒரு பிஸ்கெட், 1 கிலோ சீனி, ஒரு பிஸ்கெட்,
800 ரூபாய் சாமான். எல்லாம் காசு அடிக்க
எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க.
எல்லாம்
மாற்றம் இல்லை தான்.
இல்ல, 7 கிலோ சாமான இங்க தந்தது
இல்ல, எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறாங்க.
2 கிலோ.
எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு
நாங்கள் நெடுகிலும் வேலை செய்யற மாதிரி எங்களுக்கு ஒரு முடிவெடுத்து தாங்க நீங்க.
என்னென்றால் இதுல நான் சொல்லக்கூடிய என்னென்றால் இது வந்து அரசாங்க இது வந்து இந்த உப்பளம் இந்த அங்கங்க அந்த வளங்கள் உள்ள இடங்கள்லாம் திறக்கப்படுற. இப்ப இதுல இலங்கையில ஆனையிறவு உப்பளம்ன்றது ஒரு பிரசித்தி பெற்றது. அப்ப இதை பெரிய அளவில் ஆரம்பிக்க ஒவ்வொரு முறையும் மாறி மாறி வர அரசாங்கம் தொடங்க போறோம், செய்ய போறோம்னு சொல்றது, ஸ்டார்ட் பண்றது, பெரிய விளம்பரப்படுத்துறது. ஆனால் இங்கே உள்ள இந்த உப்பளத்தில் வர வருமானத்திற்கு ஒரு சிறிய பகுதி கூடி இந்த மக்களுக்கு இந்த பிரயோசனமும் இல்லை. அதனால இது உங்களோட உரிமை. அந்தந்த இடங்கள்ல இப்போ அம்பாந்தோட்டையிலேயோ புத்தளத்திலேயோ ஆனையிறவிலேயோ உப்பளம் என்றால் அந்த பகுதி மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரம்.
வாழ்வாதாரம் தான், வாழ்வாதாரம்.
அந்த வாழ்வாதாரம் உங்களுக்கு கிடைக்கல. உங்களை சுரண்டி இங்கே இருந்து உப்பை கொண்டு போய் அங்க அரைச்சு அயடின் உப்பாக்கி அப்புறம் அதையே இந்த போக்குவரத்து செலவு எல்லாத்தையும் மக்கள் தலையெல்லாம் சுமத்தப்படும் இங்கேயே உப்பை செய்து இங்கேயே இந்த உள்ளூர் சந்தைக்கு விட்டால் நாங்கள் குறைஞ்ச விலையில உப்பு பண்ணுவோம் எங்கள் மக்கள்.
எங்களுக்கு விநியோகம் பண்றாங்க. வரி பணம்.
இந்த வருஷம் ஒரு மேனேஜர் வர போட்டு இங்க போட்டு அந்த மேனேஜர் வந்து லேபருக்கு தான் சம்பளம் எல்லாம் கூட்டி தர சொல்லி அவரை பக்கம் ஒரு 10 நாள்ல அவரை தூக்கி மன்னாருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு.
சிங்கள மேனேஜர்
லேபர்ல பக்கம் நிற்கிறார் அந்த மேனேஜருக்கு. எங்களுக்காக சம்பளம் கூட்டி கேட்டதுக்கு இந்த அவைக்கெல்லாம் 20,000 கூட்டி இருக்கு ஆஃபீஸுக்குள்ள வேலை செய்யற எல்லாருக்கும்.
சம்பளம் கூட்டுறது இல்லை, ஒன்றும் இல்லை சார். எங்களுக்கு சம்பளம் கூட்டணும்.
எங்களுக்கு என்ன, எங்களுக்கு 5,000 குறைச்சிருக்கு.
குறைக்கிறாங்க.
எங்க அவையில கூட்டினும் எங்களுக்கு குறைக்கணும் சம்பளம்.
இப்ப அந்த உப்பளம் என்ன நடந்தது?
அந்த அளவுக்கு இதுக்கே தெளிவா ஒரு இது இல்லாம அதை
இல்ல, அதெல்லாம் வருமானம் கூட, உற்பத்தி கூட.
குறிஞ்சாத்தி உப்பளம்
குறிஞ்சாத்தி உப்பளம்
இயக்க போறோம்னு சொல்லி சின்ன சின்ன வேலைகள் நடக்குது.
இதே நேஷனல் சால்ட் லிமிடெட் என்று தொடங்குறாங்களா அல்ல அது வேற பேர்ல தொடங்குறாங்க?
இது தான் திறக்க போறோம்னு சொன்னேன்.
ஆனா இன்னும் அடிக்கல
இன்னும்
இன்னும் எதுவும் செய்யல.
இப்ப நீங்கள் என்ன உங்களோட இப்ப இந்த இன்றைக்கு யாரும் மேனேஜ்மெண்ட் யாரும் பெரிய நம்ம உங்களை சந்திக்கிறதுக்கு
இல்ல, எங்களுக்கு யாரும் இன்னைக்கு சந்திக்கணும்னு சொல்றோம்.
ஒருத்தர் வேலை கொடுத்து பெர்மனன்ட் ஸ்டாஃப் இருக்குல்ல, அதுக்கு வேலை கொடுத்து அங்க வேலை கொடுத்து சைட் படிக்க நிற்கும்.
மதிக்கிறது இல்லை எங்களையே. 150 பேர்கிட்ட நிக்கிறோம், மதிக்கிறது இல்லை எங்களையே.
இவ்வளவு லேபர் நிற்கிறோம், எங்களை வந்து மதிக்கவும் இல்லை கேட்கவும் இல்லை.
நீ இஷ்டமா இருந்தாலும் கஷ்டமா இருந்தா வெளியே போ.
வாராண்டா வாங்க, இல்லைண்டா
இல்லாடி வழியால போங்கன்னு சொல்லிச்சிடும்.
அவைக்கு தொடர்ந்து வேலை சார்.
6ஆம் மாசம் தான் வேலையாம் போட்டாங்க.
அப்ப அவை செய்வினம். எங்களுக்கு தொடர்ந்து வேலை இல்லை.
3 மாதத்துக்கு பிறகு எங்களுக்கு வேலை
அவைக்கு 30 நாளும் வேலை நடக்குது. அப்ப அவை எங்களோட நிக்காயினம் தான், அவை உள்ளுக்கு போவினம்.
இல்ல, இப்ப உங்களோட கணிப்பீட்டின்படி இப்ப உள்ள உப்பு உற்பத்தியில தினமும் வேலை கொடுக்கக்கூடிய அளவுக்கு எத்தனை பேருக்கு அந்த வாய்ப்பு இருக்கு?
800 பேரு கிட்ட
200 பேருக்கு அழகா கொடுக்கலாம். அவர்கிட்ட நீங்க கூப்பிட்டு அவரையும் வச்சு விசாரிச்சீங்கன்னா அவரால் கொடுக்க முடியும். உள்ளுக்குள்ள இருக்காரு ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் சொல்லி ஒரு ஆள் இருக்காரு. நீங்க அவரை கூப்பிடுங்க, அவர் சொல்லுவார் 365 நாள் என்னால வேலை கொடுக்க முடியும். கொடுக்கறதுக்கு அவ்வளவு வேலைகள் இருக்கு, வேலைகள் இருக்கு.
அதுக்கேற்ற லாபத்தை காட்டிக்கொண்டே இருந்தவர்
அதுக்கேற்ற லாபத்தை அவனுக்கு காட்டினார். 10 வருஷமா சார், 2016ல இருந்து அவர் செஞ்சார் தானே, அதுக்கேற்ற லாபம் காட்டினார் தானே. லாபம் இல்லாம இந்த பில்டிங் வந்திருக்குமா?
உப்பு உற்பத்தி இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி உற்பத்தி இருக்குது, மேன் பவர் இருக்குது, ஆனால்
ஓட்டு இருக்கு, எல்லாம் இருக்கு.
கொண்டு நடந்த தெரியல.
அந்த மேனேஜ்மெண்ட் இல்ல, மேனேஜ்மெண்ட் தப்பா இருக்கு.
மேனேஜ்மெண்ட் அது சரியான நீங்க சொல்ற தகவல் சரி.
இல்ல தகவல் சரி.
இந்த காலநிலைக்கு ஏற்ற மாதிரி இப்போ 2 கோடி ரூபாய் உப்பு சில இந்த 4 மாதம் போயிருக்குது. அதை எங்களை தலையெல்லாம் சுமத்தினா வேணுண்டா நாங்கள் தான் எங்களுக்கு சொல்லப்படுற வேலையை தான் நாங்கள் செய்யலாம். இதுக்கு மேற்கொண்ட அதிகாரி மாதிரி தான் அந்த காலநிலைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேதம் போகாமல் செய்திருக்கணும். அதுக்கு நாங்கள் இது இல்லை தானே.
உப்புடுக்க டைம்ல டேர்ன் போட்டா மழை மழை வந்து கரைஞ்சாங்கல்ல.
இதால எங்களுக்கு தான் வேலை இல்லை.
இதுல ஏதோ பிளானிங்ல செஞ்சுட்டு இருக்காங்க. என்ன பிளானிங்னு விளங்க மாட்டேங்குது.
மற்றது ஒரு ஃபேக்டரி என்றைக்க சார், நாங்க வேலை செய்யற பட்டாக்க வேற ஒரு இடத்துல போய் நாங்க வேலை கேட்கல. அது எங்களோட ஃபேக்டரியில நாங்க தான் கேட்கணும்.
இல்ல இல்ல, மழை வரும் குறையும், இருந்தாலும் நீங்கள் தொடர்ந்து வேலை செய்கிற அந்த நட்டத்தையும் நிறுவனம் பொறுப்பெடுத்தான். மழை பெய்தண்டா வீட்டை அனுப்ப இயலாது. லாபம் முட்டுற நேரம் உங்களோட உழைப்பு லாபத்தை காட்டுது தானே.
லாபத்தை எங்களுக்கு தர்றது இல்லையா?
அது அது அதை விட பிஸ்னஸ் அண்ட் அது அரசு நிறுவனமா இருக்கலாம், தனியார் நிறுவனமா இருக்கலாம், பிஸ்னஸ் ஏறும் இறங்கும். ஆனா தொழில் லேபர்ஸோ தொழிலாளர் சும்மாவும் இருந்தாலும் சம்பளம் கொடுக்கத்தான் வேணும். அதுதான் இலங்கையின் லேபர் சட்டம்.
சட்டமே அதான்.
ஆனா இங்க ஒரு அரச நிறுவனம்
இப்ப நாங்க 7 வருஷமா செய்யறோம், சும்மா அப்படி இருந்து சம்பளம் பண்ணி கொண்டு போயில நாங்க.
போனதில்லை.
இல்ல, அதுதான் சொல்றேன். இப்ப
எப்படியோ கஷ்டப்பட்டு மண் ஓட்டை ஏத்துங்க, அதை ஏத்துங்க, இதை
ஏதாவது ஒரு மாற்று மழையண்டா உப்பு இல்லாத வேற வேலையும் தெரிவாங்களா? அப்ப அதுக்கு ஆட்களை உள்வாங்கணும். இப்போ என்னண்டா நாங்கள் ஏன் தொழில்துறைகள் ஒரே இடத்துல இல்லாமல் அங்கங்க கொண்டு போறோம் என்றால் அந்தந்த வளங்கள் உள்ள இடங்களை கொண்டு போறோம்னா அந்த பகுதி மக்களுக்கான தொழில் வாய்ப்பை கொடுக்கறது தான் தொழில். அப்படித்தான் அரசாங்கமும் சொல்லுது, விளம்பரமும் படுத்துது. ரசாயன கூட்டுத்தானது திறப்பம், சிவந்து ஃபேக்டரியை திறப்பம், ஒட்டு சுட்டானில் ஓட்டு ஃபேக்டரியை திறப்பம் என்றெல்லாம் சொல்லப்படுது. அந்த பகுதி மக்களுக்கு தொழில் வாய்ப்பு கொடுக்குது. ஆனால் இது இவ்வளவு பெரிய இலங்கையிலேயே ஆகக்கூடிய உப்பு வளர்ற ஒரு பிரதேசத்தில் தொழிலாளர்களுக்கு நியாயம் கொடுக்காமல் அவர்களை ரோட்டுக்கு கொண்டு வந்து விட்டு இருக்கிற நிர்வாகம் இதுக்கு எதிராக உங்களோட போராட்டத்துக்கு நான் எப்பயும் ஆதரவு. கதைப்போம். ஊடகங்களும் வந்திருக்கு, ஊடகங்களும் செய்திகளை சொல்லும்.